இதை நான் வெட்டி காமிக்கிறேன் பாருங்க. ஓகேவா? இதை பார்க்கறது பாருங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். இரும்பு கரும்பு எப்படி உள்ள இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. நான் வெட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்க்கறது இவ்வளவு பெருசா இருக்கே, மாடு சாப்பிடணும்னு பார்க்காதீங்க. பாருங்க, ஓகேவா? எப்படி இருக்கு பாருங்க உள்ளுக்கு. இதை நான் இப்போ இதை கடிச்சு காமிக்கிறேன். இது வந்து நீங்க கரும்பு மாதிரியே தான் இருக்கும். இது உள்ளுக்கு உரிச்சா கரும்பு மாதிரியே தான் இருக்கும். பாருங்க, பட்டை வந்துருச்சு பாருங்க. உள்ளுக்கு எப்படி இருக்கு பாருங்க, கரும்பு மாதிரியே தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? உள்ள சாப்பிடலாம். இவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப ஜூஸியா இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். பாருங்க, கரும்பே தான். நல்லா பால் கொடுக்கும். மாடு அருமையாக சாப்பிடும். அப்படியே சாப்பிடும். சாப் கட்டில் போட்டு நல்லா சாப்பிட்ரும் உங்களுக்கு. தட்டை இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இது JUNCAO NAPIER தட்டை. அடிப்பாங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ரொம்ப.